மீண்டுமாக உங்களை சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட இது வந்து நான் பிளான் பண்ணல, சரி எதிர்ச்சியாக ஒரு காரியம் தோணுச்சு, சரி அதான் உங்களோடு கூட ஷேர் பண்ணலாம்னு சொல்லி நான் யோசித்தேன். மிக்க மிக்க நன்றி. இங்கே மழை தொடர்ந்து பெய்து கொண்டு தான் இருக்கிறது. அதுக்கப்புறமா ஒரு சிலர் நீங்கள் நான் சொல்லியிருந்தேன் ப்ரேயர் பாயிண்ட் நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம வியாழக்கிழமை ப்ரேயர் பண்ணும்போது அதில் நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் எனக்காக ப்ரேயர் பண்ணீங்க, என்னுடைய மகனுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்க. ஒரு சிலர் நீங்கள் ஃபோன் பண்ணி விசாரிச்சிங்க, பிரதர் உங்கள் பையன் எப்படி இருக்கான் சொன்னீங்களே, நீங்கள் காட்டுக்குள்ளே இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க, அங்கேருந்து போகிறதுக்கு ரொம்ப தூரம் ஆகும்னு சொன்னீங்களே, அங்கேருந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 35 கிலோமீட்டர் தள்ளி தான் போகணும்னு சொன்னீங்களே, எப்படி பிரதர் உங்கள் பையன் எப்படி இருக்கான், அவனுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் நீங்கள் சொன்னீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விசாரிச்சிங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் விசாரிக்கிறது எங்களுக்கு மிகவும் அது பிரயோஜனமாக இருந்தது இந்த நாளிலும் கூட. ஓகே, நான் ஒரு தடவை நான் செக் பண்ணிக்கிறேன், நான் என்னுடைய வீடியோ கரெக்டாக இருக்குதான்னு. Okay, thank you. Okay, இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், என்னுடைய தலைப்பு என்னென்னா, சிறுவர்களுக்குள்ள அசுத்தாவி புக முடியுமா? ஓகே, மறுபடியும் நான் சொல்கிறேன், சிறுவர்களுக்குள்ள சின்ன பசங்களுக்குள்ள அசுத்தாவி போக முடியுமா? ஒரே சில பேர்கிட்ட அது எப்படி சின்ன பசங்க கூட எப்படி அசுத்தாவி போவான், அசுத்தாவி எப்படி சிறு பிள்ளைகளுக்குள்ள போய், நம்ம சில மீட்டிங்ஸ்லாம் நம்ம போகும்போது ஜோம் பண்ணும்போது பெரியவங்க ஆடுவாங்க, லேடிஸு வந்து அப்படியே தலை விரிச்சு போட்டு ஆடுறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அசுத்தாவி பிடிச்சிறவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? மறுபடியும் நான் சொல்கிறேன், என்னுடைய மகன் சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்கிறான். நேற்று தினத்தில் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். கர்த்தர் அவனுக்கு பூரண சுகத்தை கொடுத்தார். எங்களுக்காக, என்னுடைய மகனுக்காக ஜெபித்த ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கஷ்டப்பட்டு தான் போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன்னா இங்கேருந்து நான் போகிறதுக்கு பஸ் வசதி கிடையாது, வேறு இங்கேருந்து டூ வீலர்லேயும் போக முடியாது. ஏன்னா ரொம்ப தூரம், 35 கிலோமீட்டர்ஸ் நாங்கள் போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு. கார் அரேஞ்ச் பண்ணி, அதுக்கப்புறம் டிரைவர் ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணி அவரை கூப்பிட்டுட்டு நாங்கள் போனோம். டாக்டர் சொன்னார், ஒன்றும் இது வைரல் ஃபீவர் தான் இது. ஏன்னா நான் ஆல்ரெடி என் ஒய்ஃப் நர்ஸாக இருக்கனால நாங்கள் மெடிசன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போ டாக்டர் என்ன சொன்னார்னா, இந்த மெடிசனை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், நீங்கள் கரெக்டான மெடிசன் தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாரு. என்னுடைய மகன் சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்கிறான். கொஞ்சம் அவனுக்கு அந்த இருமல் இருக்குது. நேற்று தினத்தில் அவன் நைட்டு கொஞ்சம் வாமிட் பண்ணால் உள்ளே இருக்கிற அவனுக்கு வந்து நெஞ்சு சளி இருந்துச்சு, அந்த சளி எல்லாமே வெளியே வந்துட்டதுனால இப்போ அவன் ஃப்ரீ ஆகிட்டான். நேற்றுலேருந்து அவனுக்கு ஃபீவர் இல்லை. கர்த்தர் அவனை சுகப்படுத்தினார். உங்களுடைய ஜெபங்களுக்காக உங்களுக்கு நான் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. Okay, மறுபடியும் நம்ம டாபிக் வருவோம். இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற டாபிக் என்ன, ஒரு சிறுவர்களுக்குள்ள சின்ன பசங்களுக்குள்ள அசுத்தாவி போக முடியுமா? ஓகே, நீங்கள் முடியும்னு சொன்னாலும் சரி, முடியலன்னு சொன்னாலும் சரி, என்னுடைய எண்ணம் என்ன அப்படின்றத பற்றி நான் பேச வரல. வேதத்துலேருந்து ஒரு சம்பவத்தை நான் காட்டுறேன். சரி, ஓகே. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, பிரதர் சண்டே கிளாஸ்க்கு வராங்க, ஆனால் சின்ன வயசுலேயே அந்த பையன் 10 வயசு 11 வயசுலேயே Thank you, thank you, thank you. நான் உங்கள் மகனுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். ஓகே, thank you brother. என் மகனை கர்த்தர் சுகப்படுத்தி விட்டார். இன்னொரு கொஞ்சம் காஃப் கோல்டு இருக்குது, தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. ஓகே, உங்களுடைய சண்டே கிளாஸில் வர பசங்க அவன் சின்ன வயசுலேயே சிகரெட் பிடிக்கிறான், சின்ன வயசுலேயே கஞ்சா அடிக்கிறான், தவறான காரியங்கள்லாம் சின்ன சின்ன வயசுலேயே செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதற்கு பின்னாடி என்ன இருக்கும்? அதனால் நான் என்ன சொல்கிறேன், அந்த பிள்ளைங்க வந்து பிசாசு பிடிச்சவங்க அப்படின்னு நான் சொல்ல. சில பசங்க வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருப்பாங்க, கோவம் வரும், எரிச்சல் வரும். அதனால் அவங்க பிசாசு பிடிச்சவங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஓகேங்களா? இதுக்கு பின்னாடி என்ன காரியங்கள் இருக்குன்றத வேத வசனத்தின் ஆதாரத்தை நான் சொல்கிறேன். முதலாவது, சிறுவர்களுக்குள்ள அசுத்தாவி போக முடியுமா? அதை நான் உங்களுக்கு பைபிளில் காட்டுறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலிருந்து. உங்ககிட்ட பைபிள் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. மார்க்கு 9:17 நான் வாசிக்க பாருங்க. அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஜீசஸ் படம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அந்த பிசாசு பிடிச்ச அந்த பையனை வந்து அவங்க அப்பா கூட்டு வர்றாரு. வந்து ஒரு வாலிப பையனாக இருப்பான். ஓகேங்களா? பிரதர், அவன் வாலிபர் தானே பிரதர், நீங்கள் என்ன சிறு பிள்ளைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அவன் வாலிபனாகவே இருக்கட்டும், அவன் வாலிபன் தானே வச்சுக்குவோம். அப்போ ஏசப்பா என்ன பண்ணுறாரு? அப்போ அவன் சொல்கிறான், 18ஆம் வசனத்தில் அப்பா சொல்கிறாரு, அது அவனை எங்கே பிடித்தாலும் அவனை அலக்கழித்து அப்பொழுது அவனுக்கு நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமல் போயிற்று. சீஷர்கள் வந்து கேட்குறாரு, எப்பா ஏசப்பா இல்லை அந்த இடத்துல ஜீசஸ் இல்லை. சீஷர்கிட்ட வந்து அவங்க அப்பா கேட்குறாரு, என் பையனுக்கு பிசாசு பிடிச்சிருக்குங்க, இந்த மாதிரிலாம் நடக்குது, ஜெபம் பண்ணுங்க அப்படின்னோடனே சீஷர்கள் ஜெபம் பண்ணுறாங்க. ஆனால் போகல அது. அப்போ ஆண்டவர் வராரு. ஆண்டவர்கிட்ட அவன் சொல்கிறான், இந்த மாதிரி நான் கொண்டு வந்தேன், உங்கள் சீஷங்களால் துரத்த முடியல. அப்போ 19ஆம் வசனத்தில் அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத சந்ததியே, எது வரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், எது வரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாக இருப்பேன், அவன் கிட்ட கொண்டு வாங்கன்றார். சரி, கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த பிறகு 20ஆம் வசனம், மார்க்கு 9:20, அவரை கண்டவுடனே அந்த அசுத்தாவி அவனை அலக்கழித்தது. அந்த ஆவி அவனை அலக்கழித்தது. அவன் தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான். 21, அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது உண்டாகி எவ்வளவு, நல்லா நீங்க கவனிங்க, ஆண்டவர் கேட்கிறாரு, அந்த பையனுடைய பிசாசு பிடித்த அந்த பையனுடைய அப்பா கிட்ட கேட்கிறாரு, இது எத்தனை நாள் அவனுக்கு இருக்குது இந்த பிரச்சனை? ஓகேங்களா? எத்தனை நாள் இருக்குது? 21ஆம் வசனம், நான் மறுபடியும் சொல்றேன், மார்க் 9:21 கேட்டாரு, இது அவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிட்டுன்னு கேட்டார். அதற்கு அவன், நல்லா கவனிங்க, சிறு வயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. எப்போதுல இருந்துங்க அவனுக்கு அசுத்தாவி பிடிச்சிச்சு? அந்த அசுத்தாவி, இந்த பையன் இப்ப வாலிபனா இருக்கிறான், அவனுக்குள்ள இருக்கிற அந்த அசுத்தாவி எப்போதுல இருந்து ஆரம்பிச்சது? பைபிள்ல போட்டிருக்குங்க. உங்க மார்க்கு 9:21 வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, சிறு வயது முதற்கொண்டே.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? அப்போ சிறு பிள்ளைகளுக்குள்ள அசுத்தாவி போக முடியுமா என்ற கேள்விக்கு வேதம் என்ன சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்து இந்த சம்பவத்தின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் என்ன சொல்றாரு? சிறுவர்களுக்குள்ளும் அசுத்தாவி போக முடியும். மறுபடியும் நான் சொல்றேன், இது நான் எங்கேருந்தோ கண்டுபிடிச்சி கண்டு கொண்டு வந்தது இல்லை, வேத வசனத்துல. பைபிள்ல வந்து நிறைய காரியங்கள் வந்து இப்போ யோவான் என்ன சொல்றாருன்னா, அவருடைய கடைசி அதிகாரங்கள் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் இந்த புத்தகத்துல எழுதப்படாத நிறைய அற்புதங்களை செஞ்சார். இந்த நம்ம பைபிள்ல படிக்கிறோம், பைபிள்ல வாசிக்கிறோம், பர்த்திமேயு என்ற ஒரு குருடன் இருந்தான், அவனை ஏசப்பா சுகப்படுத்தினாரு. ஓகே, பர்த்திமேயு என்ற ஒரே ஒரு குருடன் மட்டும்தான் ஆண்டவர் சுகப்படுத்தினாரா? இல்ல, நிறைய குருடர்களை ஆண்டவர் சுகப்படுத்தினார். ஆனா பர்த்திமேயுடைய சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது தவிர மற்ற சம்பவங்கள் எழுதப்படல. அதே மாதிரி ஆண்டவர் வந்து எத்தனை சூழ்நிலைகள்ல அந்த 5 அப்பம் 2 மீனை வந்து 5000 பேர் கொடுக்குறாரு. அது மாதிரி எத்தனை தடவை செஞ்சாரு நமக்கு தெரியாது. ஆனா பைபிள்ல ரெக்கார்ட் ஆயிருக்கிறது என்ன? 5 அப்பம் 2 மீன் சம்பவம். எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, see, this is a pattern. இது ஒரு பேட்டர்ன். என்னன்னா, ஆண்டவர் குருடர்களை, ஒரு கண் பார்வை இல்லாத மனிதனை சுகப்படுத்த முடியுமா? ஆண்டவரால முடியும். நிறைய கண் பார்வை இல்லாதவங்களை ஆண்டவர் சுகப்படுத்தினார். ஆனா ஒரு எக்ஸாம்பிளுக்காக பர்த்திமேயுடைய சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. எத்தனையோ சூழ்நிலை ஆண்டவர் ஜனங்களை போஷித்தார். ஆனால் அந்த 5 அப்பம் 2 மீன் சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. எத்தனையோ செத்து போனவர்களை ஆண்டவர் உயிரோடு கூட எழுப்பினார். ஆனால் லாசருடைய சம்பவம் இங்கே நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்னா இதெல்லாம் ஒரு பேட்டர்ன், ஒரு எக்ஸாம்பிள். ஓகேங்களா? நிறைய காரியங்கள் செஞ்சாரு, ஆனா இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லப்படும். அப்போ நான் மறுபடியும் சொல்றேன், எத்தனை சின்ன பிள்ளைங்களுக்குள்ள இருந்து ஆண்டவர் அசுத்தாவிகளை துரத்தினார் என்று எனக்கு தெரியாது, பைபிள்ல எழுதப்படலை. ஒரு பேட்டர்னுக்காக, ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு சம்பவத்தை ஆண்டவர் இங்க இந்த வேத வசனத்தை நம்ம பார்க்கிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 17ல இருந்து 29 வரைக்கும் நம்ம பார்க்கிறது என்ன? அப்போ வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து ஒரு சின்ன பையன், அவன் சிறு வயதுல இருந்து அவனுக்குள்ள பிசாசு இருந்துச்சு. வாலிபனாக இருக்கும்போது அவனுக்குள்ள இருந்து துரத்துறாரு. ஆனா நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, சிறுவர்களுக்குள்ள அசுத்தாவி போக முடியுமானா முடியும். மார்க்கு 9:21 வசனத்தின் ஆதாரத்தில் நான் பேசுகிறேன். ஓகே, காரணம் என்ன? சிறுவர்களுக்குள்ள அசுத்தாவி எப்படி போக முடியும்? முதலாவது, போக முடியுமா? முடியும். எப்படி போக முடியும்? அப்போ அந்த சிறுவனுடைய தாயோ தகப்பனோ ஏதோ ஒரு காரியம் அவர்கள் செய்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு காரியம், ஒரு மந்திரவாதி கிட்ட போயோ இல்லை ஏதோ ஒரு காரியத்தை செய்தோ எப்படியோ ஏதோ ஒரு காரியத்தை செய்து அந்த சிறு பையனோட குழந்தையோட தாயோ தகப்பனோ ஏதோ ஒரு தவறு செய்திருக்க வேண்டும்.
அதனால தான் இந்த அசுத்தாவி உள்ள போயிருக்கு. ஓகேங்களா? இப்போ அந்த அசுத்தாவி உள்ள போகிறதற்கு காரணம் யாரா இருக்க முடியும்? அந்த சிறு பையனுடைய தாயோ தகப்பனோ இந்த அசுத்தாவி உள்ள போறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார்கள்.